ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா மழை பெஞ்சு
மழை நிறையா பெஞ்சிச்சு. அதுக்கு இப்போ நண்டு பிடிக்க வர வாங்க பார்ப்போம்.
எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா மழை பெஞ்சு நல்லா பூமியெல்லாம் நல்லா ஈரமா இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மண் நல்லா வந்து நண்டு வரும். அதனால நாங்க வந்து மம்புட்டி வச்சு இன்னைக்கு வந்து நண்டு பிடிக்க போறோம். வாங்க போய் நண்டு பிடிக்கலாம். பாத்தீங்கன்னா அப்பா அந்த ஓலை மம்புட்டி வச்சு நண்டு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க அந்த ஓலை. இப்போ நம்ம அங்க போய் நண்டு பிடிக்கலாம் வாங்க.
நண்டு இருக்குவா?
இருக்கு இருக்கு. உள்ள அடியில போயிருக்கு போமா எல்லாமே. பெரிய நண்டா இருக்கும் போச்சு. அதான். ஏய், குஞ்செல்லாம் வெளில விட்டுருக்கீங்களாமா?
தூக்கு தூக்கு எடுத்துக்கிட்டு போய் குஞ்சு நண்டா?
கொஞ்சம் நண்டு.
சரி சரி சரி, ஆ வெட்டலாம். அடுத்து மம்முட்டி மம்முட்டி எடுத்துங்க.
வா. ஏம்மா. எல்லாமே நண்டு நோண்டி நோண்டி.
கமான், ரெண்டு பெல் வந்துருக்கு பெரிய நண்டு.
இந்த டேய்
மாமா இங்க பாரு மாமா, புடிச்சுக்கிட்டு. இன்னொரு கம்பு எங்க? இன்னொரு கம்பு மாமா.
என்னாச்சுப்பா?
போதும் நவரு.
தள்ளுங்க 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 தள்ளுங்க. ஆ
இங்க மாமா, ஐயா அந்த இருக்கு பாரியா.
எடு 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 எடு.
ஐயா இந்த இருக்கியா?
இன்னும் எவ்வளோ போதாப்பா? போகிறப்பா தள்ளுங்க மகிம். இது
மாடியா.
பெரிய நண்டப்பா, காட்டுப்பா.
குஞ்சு நண்டு.
நல்ல வெயிலாக இருக்குது. சின்னண்டப்பா.
நண்டு பிடிச்சாச்சு.
மகி என்ன பண்ணுறீங்க? வாங்க, ஓடியா ஓடியா.
நிறைய நண்டு பிடிச்சிட்டு அது பெரிய நண்டு.
பெரிய நண்டா?
எல்லாமே பெரிய நண்டு தான்.
ஆ,
ஆனா சில இது இறந்துட்டு உள்ளேயே.
இறந்துட்டா? உள்ளே இறந்துட்டா மேல. ஆ, சரி சரி சரி.
இது வாடி நம்ம வளைய தருவோம். சரி வாடி போவோம். இந்த நண்டு
இன்னொரு குச்சி எங்க?
இன்னொரு குச்சி எங்க இருக்குன்னு தெரியல. வாடி போய் தேடுவோம் குச்சி. நோண்டு நோண்டு இங்க வைக்கிறேன்.
ஆ, அப்படியே அப்படியே. நன்றிக்கப்பா. பாரு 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 பாரு.
ஐயா, இங்கிட்ட ஒரு நண்டு வளர்த்தியா? அங்கே போட்டு வந்துட்டேன்.
எடுத்து எடுத்துட்டேன் எடுத்தேன். போயப்பா, பக்கம் எடுத்துட்டு வாங்கடே.
பாபா, எல்லாம் பெரிய குழியா இருக்கு பாபா ரோட்டுகளை.
எங்க? குஞ்சு.
குஞ்சு நண்டு மகி, குஞ்சு நல்லா ஆள் எடுத்து கொண்டி மகி. அதாடி குஞ்சு நல்லா.
சரி போதுமா, போலாமா? ஆ,
இந்த வரப்புல இருக்கியா? இது மாமா தான் வெட்டாதான்னு சொல்லுது.
வரப்புல ஆழமும் ஓண்டு.
நண்டெல்லாம் புடிச்சு முடிச்சாச்சு. இது வயல்ல இருக்க நண்டெல்லாம் நாங்களே புடிச்சு முடிச்சிட்டோம். வாங்க அரிஞ்சு அலசி குழம்பு வைப்போம் வாங்க.
அலசி குழம்பு போமா?
ஆனா ஒரு 10-15 நண்டு இருக்கும். நண்டு எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. எவ்வளவுன்னு பாருங்க. ஆனா நிறைய இது உள்ளே செத்து போயிருக்குங்க.
ரெண்டு செத்து போய்ட்டுரு.
கையோட கடிச்சிடும்.
ஓகே, இப்போ நம்ம நண்டு குழம்பு சாப்பிட்லாம் வாங்க.
வாங்க நாங்க அதுக்குள்ள கை கழுவிட்டு வந்துடுறோம். கை காலு.